மிடில் பாத்னா இன்யானு, இன்யான்னா சென்ட்ரிசமா, அப்போ சென்ட்ரிசம்னா இவர் சொல்ல வர்றது மையமா, அப்போ இவர் கமல் கட்சியா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dr Jithendra, இதனுடைய பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். எத்தனை வாட்டியோ சொல்லிட்டேன் நான், நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை, நான் எந்த கட்சிக்காகவும் பேசலை அப்படின்ட்டு. பட் ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் எந்த கட்சியா அந்த கட்சியான்னு மாற்றி மாற்றி கேட்குறத நம்ம மக்கள் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அப்படி கேட்குறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இல்லாமல் இருக்கலாம், அவங்க புதுசாக என்னுடைய வீடியோவை கூட பார்த்துருக்கலாம். ஆனால் ஒரு ஃபன் லாஸ்ட் டைம் என்னுடைய ஸ்டாண்ட்ஸ் என்ன, பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ஸ் என்ன அப்படின்றத சொல்லிடணும் அப்படின்னு நினச்சேன் நான். அதற்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். கமல்ஹாசனோட மையம் கட்சிக்கு நீங்கள் ஆதரவு காமிக்கிறீங்களா அப்படின்றது வந்து இந்த மிடில் பாத் சீரிஸ் போட்டிருந்த போது சிலர் கேட்டிருந்தாங்க. சிலர் முடிவே பண்ணிட்டாங்க, நான் மிடில் பாத்தில் மையத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. தமிழா நீ எழு தமிழா அப்படின்னு ஒரு பாடல் போட்டேன், நம்ம எலெக்ஷனுக்கு ஓட்டு போடணும் எல்லாரும் அப்படின்றதுக்காக. தமிழன்னு பிரிக்காதீங்க, இந்தியனா ஒன்று சேருவோம் அப்படின்னு கமெண்ட் போடுறாங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் ஒரு வருஷத்துக்கு காங்கிரஸ் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறமா இது அவங்க மட்டும் இல்லை யாராக இருந்தாலும் கொடுக்க தான் போகிறாங்கன்னு சொன்னபோது போயும் போயும் நீங்கள் காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடியே நீங்கள் பிஜேபியான்னு நிறைய கேள்வி கேட்டதுனால நான் வந்து பிஸ்னஸ் மேனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால நான் ஒரு கேபிட்டலிஸ்ட்டுன்றதை பச்சை குத்தி கேட்ட கேள்விக்கு ஏற்கனவே நான் பிஜேபியும் இல்லைங்க அப்படின்னு பதில் சொல்லிட்டேன். ஆனாலும் இந்த கேள்விகள் நிற்பதில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்குமே எந்த ஓரியன்டேஷனுமே இருக்க வேண்டாங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்தை சார்ந்தே தான் இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இதுதான் மிடில் பாத்தோடைய ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. நான் இது எந்த விஷயத்துக்கும் சார்ந்து இருக்க தேவையில்லை. எல்லா விஷயத்துலையும் இருக்க நல்லதையும் என்னால் சொல்ல முடியும். ஆனால் எல்லா விஷயத்துலையும் இருக்க கெட்டதை நான் சொல்லுவேனான்னு கேட்டிங்கன்னா வேணாம், அது ஏற்கனவே ஊரில் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லா விஷயத்துலையும் என்னென்ன கெட்டது இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதை தான் நான் மிடில் பாத்தை பேசிகிட்டு இருக்கேன். சரி, மிடில் பாத்துனா சென்ட்ரிசமான்னு கேட்குறீங்க இல்லையா? மிடில் பாத்தை பற்றி இது வரைக்கும் நான் கமல்ஹாசன் மேலே வந்து அதிக மதிப்பு வச்சுருக்கேன். ஆனால் அவர் மையம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்ததுக்கப்புறமா மிடில் பாத்து தான் சென்ட்ரிசம்னு அவர் எங்கேயாவது சொல்லியிருக்காருங்களா? அவர் பேசுகிறது Political Centrism பற்றி. அதாவது அமெரிக்கன் பாலிடிக்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு விங் இருக்கும். அதாவது லெஃப்ட் விங் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிபரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லிபரல்ஸ் சில நேரங்களில் கம்யூனிஸ்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கம்யூனிஸ்ட்டு தான் லெஃப்ட்ன்றது கிடையாது. லெஃப்ட் அப்படின்னா என்னென்னா புதுமையை விரும்புபவர்கள், புதுசாக சில விஷயங்களை மாற்றணும், நம்மளே நம்ம மாற்றிக்கணும், இந்த உலகத்தை மாற்றணும்னு நினைக்கிறவங்க லெஃப்டில் இருப்பாங்க. அதில் சிலர் கம்யூனிஸ்டாகவும் இருப்பாங்க. ரைட் அப்படின்னு சொல்கிறவங்க கன்சர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சர்வேட்டிவ் அப்படின்னா என்னென்னா கலாச்சாரம், பாரம்பரியம், இது வரைக்கும் நம்ம எப்படி வாழ்ந்து வந்திருக்கோமோ அதை ஊற்றி வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரைட்டு. சென்ட்ரிசம் அப்படின்னா என்னென்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போகாமல் நான் நடுவில் நிற்கிறேன், எது எந்த நேரத்தில் சரியாக இருக்கோ அந்த முடிவை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறது தான் Political Centrism. ஆனால் நம்ம பேசுகிற இந்த மிடில் பாத் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு புத்தர் பரிந்துரைச்ச ஒரு மெடிசன் தான், ஒரு மருந்து தான் வந்து இந்த மிடில் பாத் அப்படின்றது. இது இன் அண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேருந்து வெளிவந்த ஒரு கான்செப்டாக எடுத்துக்கலாம். ஆனால் அது இன்யான் மட்டுமே தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சரி, மிடில் பாத்துக்கும் சென்ட்ரிசமுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்லிட்டேன் நான். ஆனால் சென்ட்ரிசம்லேயும் சில மிடில் பாத் எலிமெண்ட்ஸ் இருக்கலாம், அது இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நான் இங்கே பேசுகிறது மைய அரசியலை பற்றி இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறேன். இதுக்கப்புறமா நான் இந்த எந்த பொலிட்டிக்கல் அஃபிலியேஷனை பற்றியும் எந்த இடத்துலையுமே நான் தெளிவுபடுத்துறதா இல்லைங்க.
நீங்கள் என்ன நம்புறீங்களோ நம்பிக்கலாம். ஆனால் என்னுடைய கடைசி முடிவு என்னவாக இருக்கும், நான் யாருக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்றது என்னுடைய மனசுக்குள்ளே இருக்குது. என் மனசுக்கு யார் சரின்னு படுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவேன் நான். ஆனால் நீங்கள் இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், இந்த நபருக்கு ஓட்டு போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாரும் எடுத்து வைக்கிற விஷயங்கள் இருக்க நல்லது கெட்டது என்ன, கெட்டது அப்படின்றது சில நேரத்தில் சொன்னாலும் நல்லது என்ன அப்படின்றதுல ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறது தான் இந்த சேனலில் நான் வச்சுருக்க வேலையாக வச்சுருக்கேன் நான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சொல்கிறேங்க, இது ஒரு பதிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இன்றைக்கி நான் சொல்லிடுறேன் இந்த விஷயத்த. எந்த கட்சி, அதாவது இன்றைக்கி யார் ஜெயிக்க போகிறாங்க, சென்ட்ரலில் யார் வரப்போகிறாங்க, ஸ்டேட்டில் யார் வரப்போகிறாங்கன்றதுலாம் நமக்கு தெரியாது இல்லைங்களா? எல்லா கட்சிக்கும் மனசுலையுமே வந்து அவங்க தான் வரப்போகிறாங்கன்றது தான் உறுதியாக இருக்குது இல்லைங்களா? நான் இன்றைக்கி சொல்லிடுறேன், அப்புறமா அன்றைக்கி நான் சப்போர்ட் பண்ணும்போது வந்து சொல்லக்கூடாது இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன். எந்த கட்சி ஜெயித்து வருதோ அந்த கட்சி நல்ல விஷயங்களை செய்யும்போது நான் கண்டிப்பாக பாராட்டிக்கிட்டு தான் இருப்பேன். நான் இது ஏன் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்தில் கெட்டதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறவங்களால எந்த அரசியல் கட்சி வந்தாலும் எந்த நல்ல விஷயமே செய்யறதில்லை அப்படின்றத தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கெட்டது செஞ்சாலும் அஞ்சு சதவீதமாவது நல்லது செய்கிறாங்க. அந்த அஞ்சு சதவிகிதத்தை மக்களுக்கு எடுத்து சொன்னோம் அப்படின்னா மக்கள் மனசில் ஒரு தைரியம் வரும், எல்லாமே மோசமாக இல்லை அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்மளும் வந்து வாழ்க்கையில் மாற்றங்களை பார்க்க முடியும், நம்மளும் வாழ்க்கையை மாற்றிக்க முடியும், நம்மளும் சந்தோஷமாக வாழ முடியுன்ற எண்ணம் மக்களோட மனசில் வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் எந்த கட்சி ஜெயிச்சு வந்தாலும் அந்த கட்சி பண்ணுற எல்லா பாசிட்டிவான விஷயங்களுக்கும் நம் கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவங்க எடுத்துகிட்டு வர ஐடியாலஜிஸில் சில மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்தால் மேபி அது பெட்டராக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன்னா அதை பற்றியும் நான் பதிவு செய்வேன். இதையும் நான் ஏன் தெரியுமா இன்றைக்கே சொல்லிடுறேன், என்னைக்காவது யாராவது ஃப்யூச்சரில் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த கட்சி தானேன்ட்டு, அப்போ என்னால் இந்த வீடியோவை எடுத்து காமிக்க முடியும். இந்த மாதிரி என்னுடைய பர்சனல் கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video and have a great time.